நாராயணா ஸ்ரீமன் நாராயணா பத்ரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா லட்சுமி நாராயணா. நொந்துடலம் கிளமாகி தளர்ந்த பின் நோயில் நடுங்கிடும் போது, ஜீவநாடிகள் நைந்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது. இன்று சிந்தை கசிந்துன்னை கூவுகின்றேன், அருள் செய்திடுவாய் ஹரி நாராயணா. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா பத்ரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா லட்சுமி நாராயணா. நீடு கபம் கோழை ஈழை நெருக்கி என் நெஞ்சை அடைத்திடும் போது, விக்கினாவும் குழறிய போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது. நான் அன்றுன்னை கூவிட இன்றழைத்தேன், என்னை ஆண்டருள்வாய் ஹரி நாராயணா. அப்போதைக்கு இப்போதை சொல்லி வைத்தேன் சச்சிதானந்தனே ஹரி நாராயணா. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா பத்ரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா லட்சுமி நாராயணா. ஐம்பொறியும் கரணங்களும் வாயுவும் ஆடியடங்கிடும் போது, எந்த நாவி பிரிந்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது. இன்று நம்பி என்னை தொழுதே அழைத்தேன் ஜெகநாயகனே ஹரி நாராயணா. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா பத்ரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா லட்சுமி நாராயணா. என் பொருள் என் மனை என்றதெல்லாம் இனி இல்லை என்றாகிடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது. நீ அன்று வரும் பொருட்டின்றழைத்தேன் அருள் அச்சுதனே ஹரி நாராயணா. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா பத்ரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா லட்சுமி நாராயணா. வந்தம தூதர் வளைத்து பிடித்தென்னை வாவென்றழைத்திடும் போது, மனம் எண்ணிடுமோ தெரியாது. அந்த அந்தியம் நீ வர இன்றழைத்தேன் சச்சிதானந்தனே ஹரி நாராயணா. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா பத்ரி நாராயணா ஹரி நாராயணா நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயண லட்சுமி நாராயணா. உற்றவர் பெற்றவர் மற்றவர் யாவரும் ஓவென்று நின்றழும் போது, உற்றவர் பெற்றவர் மற்றவர் யாவரும் மூவென்று நின்றெழும்போது மனம் எண்ணிடுமோ தெரியாது. இன்று பற்றி உன்னை பணிந்தே தொழுதேன் ஆபத்பாந்தவனே ஹரி நாராயணா. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா பத்ரி நாராயணா ஹரி நாராயணா. நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா லட்சுமி நாராயணா. நாராயணா ஸ்ரீமன் நாராயணா பத்ரி நாராயணா ஹரி நாராயணா. நாராயணா சத்யநாராயணா சூரிய நாராயணா லட்சுமி நாராயணா.